கடலூர் மாவட்ட சித்த வைத்திய சங்க ஆலோசகர் திரு அண்ணன் ரூபி ராஜசேகரன் அவர்களை அன்போடு இன்றைய ஒப்பனையாளராக நியமிக்கிறேன். இந்த ஒப்பனையிலே பல்வேறு கருத்துக்கள் வரலாம், வேறுபாடுகள் வரலாம், ஒருத்தரை கூப்பிடலாம், ஒருத்தரை கூப்பிடாமல் போகலாம். காலம் நமக்கு மிகவும் கம்மியாக இருப்பதால் அதை நீ யாரும் கருத்தில் எடுத்துக்கொண்டு யாரும் தவறாக எண்ண வேண்டாம் என்று, அதில் ஏதேனும் பெரு தடைகள் இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் அதை நாம் மனநிறைவோடு எடுத்து செல்ல வேண்டும் என்று இந்த தருணத்திலே சொல்லிக் கொள்ள விருப்பப்படுகிறேன். இன்றும் சட்ட நேரத்தில் நாம் ஒரு ஒரு சில சில துளிகளில் நம்மளுடைய காலை வணக்கத்தை, இறை வணக்கத்தை தொடங்கி அந்த இறை வணக்கத்தில் இருந்து நம்மளுடைய மாநாட்டை தொடங்குவோம். இறை வணக்கத்தை எல்லாம் தயாராகுவோம். கடலூர் மாவட்ட சித்த வைத்திய சங்க தலைவர் அவர்கள் இறை வணக்கம் செலுத்துவதற்கு அன்போடு அழைக்கப்படுகிறது. மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சித்த வைத்தியர் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கம். ஓம் சக்தி கணபதி, வசியம் கணபதி, துர்கா கணபதி, கணபதி என்னும் கலிட்டன போற்றி, கவலைகள் நீங்கும் காமம் துளையும், விநாயகர் என்னும் வீரன வணங்கையில் வினைகள் ஒழியும் வெற்றியே விளையும், ஐங்கரன் என்னும் ஐயன நினைக்கையில் அல்லல் தவறும் அன்பே மலரும், பிள்ளையார் எனும் பெரியான துதிக்கையில் பெருமன் சேரும் பிணிகளும் அகலும். ஓம் குரு வாழ்க, என் ஆசிரியர் வாழ்க. எவ்வேடம் வந்தாலும் குருவேலை மறவேன். குருவை சிரசுமை கொண்டு அகோர வீரபத்திரங்கட்டு, ருத்ர மடங்கட்டு, பிரகாண்ட வங்கங்கட்டு, வைரவர் கட்டாய் என்று சுவாகா. அதே மாதிரி தமிழ் மருத்துவத்தில் முருகப்பெருமான் ஒரு சித்தர். சண்முகா கடவுள் போற்றி, சரவணா துய்த்தேன் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோழே போற்றி, துன்மதி வதனவெள்ளி வேலவா போற்றி போற்றி. அடுத்தது வள்ளல் பெருமான் மானிட பிறவில அவர் ஒரு சித்தர். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அடுத்தது இந்த மூலிகைக்கு தலைமை தாங்கிய நடராஜ பெருமான். நமச்சிவாயா வாழ்க, நாதன் வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, ஈசனடி போற்றி இறைவனடி போற்றி நேசனடி போற்றி சிவன் செவடி போற்றி, சிவன் அவன் என்று சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தான் வணங்கி ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம.
எல்லாரும் இந்த மந்திர மூல மந்திரம் இது வடலூருக்கு ஒரு உயர்ந்த வரலாறு கொண்டு வரோம். அதனால ஒரு மூன்று முறை வந்து இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிச்சோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைய மாநாடு சிறப்பாக நடைபெற எல்லா வல்ல இறைவனை வேண்டி நாம் அனைவரும் நல் சுகத்தோடும் நல் இன்பத்தோடும் வாழ எல்லா வல்ல சித்தர்கள் ஆசீர்வாதத்தோடும் வள்ளல் பெருமான் ஆசீர்வாதத்தோடும் இன்று இந்த மாநாட்டை துவக்கி வெற்றிகரமாக ஆரம்பிப்போம் என்று இறைவனின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இன்றைய காலை பொழுதிலே நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருப்பது இறைவனின் இது ஒரு திருநடனத்தில் ஒன்று. அந்த இந்த இறைவனின் திருநடனத்தில் நாம் இன்று இந்த நடனம் ஏட்டில் எழுதப்பட்ட ஒரு உண்மை. இதை கலந்து கொண்ட நீங்கள் அத்தனை பேரும் ஒரு புண்ணிய வஸ்தர்கள் தான். ஏன் என்றால் பதினெட்டு சித்தர்கள் வம்சத்தில் வந்தவர்கள் தான் சித்த வைத்தியர்கள், சித்த வைத்தியர்கள், சித்த வைத்தியர்கள். குரு வாழ்க, குரு வாழ்க, குரு வாழ்க, சித்தர் வாழ்க, சித்த பரம்பரை வாழ்க, பாரம்பரிய சித்தர் வாழ்க, வாழ்க. மக்கள் அனைவரும் நலமுடன் இருப்போம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி. மகிழ்ச்சி.
கார்த்திகை தீபம் முருகனுக்கு, மகர ஜோதி ஐயனுக்கு. கார்த்திகை தீபம் முருகனுக்கு, மகர ஜோதி ஐயனுக்கு. காவடி ஆட்டம் பத்து மலையிலே, இருமுடி கூட்டம் சபரியிலே. காவடி ஆட்டம் பத்து மலையிலே, இருமுடி கூட்டம் சபரியிலே. அரகர முருகா வேல் முருகா சுவாமியே சரணம் ஐயப்பா. அரகர முருகா வேல் முருகா சுவாமியே சரணம் ஐயப்பா. முருகன் கையில் வேலுண்டு, ஐயப்பன் கையில் வில்லுண்டு. முருகன் கையில் வேலுண்டு, ஐயப்பன் கையில் வில்லுண்டு. சூரனை கொன்றான் வடிவேலா, மகிஷிய கொன்றான் மணிகண்டா. சூரனை கொன்றான் வடிவேலா, மகிஷிய கொன்றான் மணிகண்டா.